அற்புத செபஸ்தி மாமுனி.
உணவுக்காகவே உழையுங்கள், அவ்வுணவை மானிட மகன் உங்களுக்கு கொடுப்பார். வல்லமையின் ஆண்டவரே, இன்றைய நாளிலே புனித செபஸ்தியார்புர இறைமக்கள் ஒன்றாக சேர்ந்து புனித செபஸ்தியாரின் பெருவிழாவை கொண்டாட ஒரே குடும்பமாக பங்கு திரு அவையாக நாங்கள் எல்லோரும் கூடியிருக்கின்றோம். ஆண்டவரே, இன்றைய நாளிலே எங்கள் ஒவ்வொருவருக்கு நீர் வாழ்வு கொடுக்கின்றீர். நானே வாழ்வு தரும் உணவு என்று உன்னை வெளிப்படுத்தி இருக்கின்றேன். நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கிறோம். உம்மை உட்கொள்ள ஆசைப்பட்டு இந்த கல்வாரி பலியில் நாங்கள் செபித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய தேடல் நீயாகவே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ஆண்டவரே, எங்கள் வாழ்வுக்கு நீர் உணவு கொடுப்பீர், எங்கள் வாழ்வை நீர் மாற்றுவீர், அற்புதங்களையும் அருமடையாளங்களையும் நீர் காணச் செய்வீர் என்கின்ற உறுதியான நம்பிக்கையோடு உங்களை நாங்கள் உட்கொள்ளுகிறோம், தகுதியோடு உட்கொள்ளுகிறோம். ஆண்டவரே, தொடர்ந்தும் ஆண்டவரே நாங்கள் செபம் கேட்டு நிற்கின்றோம். மனசில் ஏராளமான வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள், சில நேரங்களில் உண்ணுவதற்கு கூட உணவு இல்லாமல் நாங்கள் சில நேரங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஏதோ ஒரு வழியில நீர் எங்களுக்கு உணவு தருகின்றீர். ஆனால் அந்த உணவு அழிந்து போகக்கூடிய உணவு என்று நீர் சொல்லுகின்றீர். உங்களுடைய உணவை நாங்கள் தேடி வருகின்ற பொழுதுதான் எங்கள் வாழ்விலே ஏராளமான ஆசீர்வாதத்தை நாங்கள் பெறுகிறோம், ஏராளமான நன்மைத்தனங்களை நாங்கள் உணர்கிறோம். நீர் எங்களோடு கூட இருப்பேன் என்று கூறி எங்களுக்குள்ளே நீர் வருகிறீர். ஆண்டவரே, நாங்கள் உங்களை ஒருபோதும் கைவிடாமல் உங்களை நாங்கள் நேசிக்கின்றவர்களாக, உம்மையே தொடர்ந்தும் தேடி வருகின்றவர்களாக எங்கள் ஒவ்வொருவரை நீர் மாற்றியருளும், எங்கள் ஒவ்வொருவரோடும் உடனிருந்திருளும். ஆண்டவரே, விசேட விதமாக புனித செபஸ்தியார் புற இறை மக்களையும் பாதம் ஒப்படைக்கிறோம். அவர்களுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை தொடர்ந்தும் கொடுத்திருளும், பாதுகாத்திருளும், வழி நடத்திருளும், நன்மை தனங்களால் அவர்களை நிரப்பியருளும். இன்றைய நாளிலே வேண்டுதல் பலியாக ஒப்புக் கொடுக்கிறவர்கள், பிறந்த நாளை நினைவு கூறுகிறவர்கள், திருமண நாளை நினைவு கூர்ந்து நன்றி பலியாக ஒப்புக் கொடுக்கிறவர்கள், நன்றி உணர்வோடு ஆண்டவருடைய உணவை ஆண்டவரை உட்கொள்ள வேண்டும் என்ற ஆசையோடு ஓடி வந்து ஆண்டவரை தேடி வந்து நிற்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த வேளையிலே ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரை, தொடர்ந்து நாங்கள் உம்மீது முழுவதுமாக நம்பிக்கை வைத்து வாழ எங்களுக்கு தேவையான அனைத்து நன்மையான காரியங்களையும் எங்களுக்கு தந்திருள வேண்டும் என்று இன்றைய நாள் முழுவதும் நல்லதொரு நாளாக அமைய உம்முடைய பிரசனம், உம்முடைய வழிகாட்டல், உம்முடைய உடன் இருப்பு எங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து மகிழ்ச்சியால் எங்களுடைய குடும்பங்களை நீர் வாழ வைத்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக இந்த ஜெபங்களை எல்லாம் உம்மிடம் காணிக்கையாக அர்ப்பணிக்கின்றோம் நல்ல பிதாவே, ஆமென்.
புதிதாய் மாற்றிடுவாய். அர்ப்பணம், அர்ப்பணம், இயேசுவில் அர்ப்பணம், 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 நம்மையே அர்ப்பணம். பூத்து குலுங்கிடும் மலரை போலவே எம் உள்ளம் எடுத்து வந்தோம். நாளும் பூமியில் விளைந்த கனிகளை உம் முன்னே படைக்க வந்தோம். உழைப்பதன் பலனெல்லாம் உம் திருடம்தான். படைத்திட யாம் வந்தோம் பலியாகத்தான். அர்ப்பண மலராய் எம்மை அர்ப்பணம், அர்ப்பணம், இயேசுவில் அர்ப்பணம், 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 எம்மை அர்ப்பணம். நூறு மடங்கென பலனை தந்திட எம் வாழ்வை எடுத்து வந்தோம். வாழ்வின் வளங்களை அன்பு பறி
தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
மாறாதது, மாறாதது, மாறாததுன் பாசம்.
என் அன்னையின் கருவில் என்னை
ஆகாதவனுடைய மரணத்தை விரும்பாமல் அவன் குணப்பட விரும்பும் சர்வேஸ்வரன் பாவிகள் மனம் திரும்பவும் நீதிமான்கள் பரிசுத்தப்படவும் உதவுவீராக. வைசூரி, பேதி, பெருவாரியான காய்ச்சல் முதலிய வியாதியால் துன்பப்படுகிறவர்களுக்கு துன்ப நாளில் ஆறுதலை கட்டளையிட வேண்டுமென்று உம்முடைய சகாயத்தை வேண்டி மன்றாடுகின்றோம். தியோக்ளேசியான் அரசனுக்கு பயப்படாமல் பெரிய வேத சாட்சியான புனித செபஸ்தியாரே, வியாதி நேரங்களில் எங்களை கைவிடாதேயும். புனித செபஸ்தியாரே, எங்கள் பாவங்களுக்காக வந்த நோய்களை நாங்கள் பொறுமையோடு பொறுக்க வேண்டிய வரங்களை எங்களுக்கு தாரும். நானோ வெகு பலவீனன், காற்றால் அடிக்கப்பட்ட சருகு போல் இருக்கின்றேன். கடலில் கிடக்கும் துரும்பு போல தத்தளிக்கின்றேன். தேவனுடைய கோபத்தை தாங்க நான் வல்லவனல்ல. போர் வீரர்களின் பாதுகாவலராம் புனித செபஸ்தியாரே, வைசூரி, பேதி, காய்ச்சல் முதலான நோய்களும் போர், பஞ்சம், தரித்திரம் முதலான துன்ப நிலைகளும் எங்களை நேரும் பட்சத்தில் அதை நாங்கள் நல்ல மனதோடு பொறுத்து கொள்ள தைரியத்தை தந்தருள இறைவனை மன்றாடும். எங்கள் புறத்தின் பாதுகாவலரான புனித செபஸ்தியாரே, உம்மை சூழ உள்ள எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும். எங்கள் குடும்பங்களில் அன்பும் ஒற்றுமையும் விட்டு கொடுப்பும் நிலவிடவும், எங்களின் தொழில்துறைகள் பொருளாதாரம் விருத்தியடையவும், பிள்ளைகளின் கல்வி ஆன்மீகம் சிறந்து விளங்கிடவும் இறைவனிடம் பரிந்துரை செய்ய வேண்டுமென்று உம்மை இறைஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமென்.
வெற்றி முழக்கமும் கேட்டிடவே புண்ணிய சிலுவைகள்.